பணப்பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறாங்க, வீட்டு செலவுகளை எப்படி சமாளிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள ப்ரைவசியை எப்படி சமாளிக்கிறாங்க, அடலசண்டாக ஒரு குழந்தை வரும்போது, ஒரு 12 13 வயதுக்கு வரும்போது அந்த குழந்தை வந்து உலகத்தை எதிர்கொள்ளும் போது ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன, இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணியிருப்பாங்க அந்த கதையோட ஓட்டத்திலேயே. இதை பெற்றோர்கள் எப்படி சமாளிக்கிறாங்க, புரியுதுங்களா? அதாவது வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான பகுதியே என்ன தெரியுமாங்க, உங்க பிள்ளைங்களை 13 வயசுல இருந்து 20 வயசு வரை கடத்தி கொண்டு போறது, அதுதான் பெரிய சிக்கல். அதாவது 13 வயசுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து இன்ட்யூஷன் ஒன்று இருக்கும், உள் உணர்வுன்னு ஒன்று இருக்கும். அப்போ வந்து லாங்குவேஜ் நிறைய டெவலப் ஆகாது, குறைவாக பேசுவாங்க. இன்ட்யூஷன்லேயே சில விஷயங்களை அது குழந்தைங்க கண்டுபிடிச்சிடும். ஒரு ஆள்கிட்ட இவங்கள்ட்ட போனால் நல்லது இல்லை, இவங்கள்ட்ட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அது இந்த இன்ட்யூஷன்லேயே போயிடும். 13 வயசுக்கு அப்புறம் நிறைய பேச வந்துடும், இன்ட்யூஷன் குறைஞ்சிரும். அப்போ என்ன ஆகுனா, பேச மட்டும் தான் தெரியும், ஆனால் பேசுறதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அப்போதான் வந்து உலகத்தை எதிர்கொள்வாங்க. இன்ட்யூஷன் இல்லாமல் உலகத்தை எதிர்கொள்ளும் போது பல தவறுகள் நடக்கும், பல சொதப்பலாகும், பல கோல் வாங்குவாங்க, பல இடத்துல சறுக்கி விழுவாங்க. இந்த இடத்த கடத்தி ஒரு குழந்தைய கொண்டு போய் 21 வயசுல கொண்டு போய் விடுறது.